அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் தேசிய அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு மலையென உயர்ந்த மலையப்பன் புகழ். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இன்று காலை நான் செய்தித்தாளில் பார்க்கிறேன் ஒரு செய்தி நண்பர்களே. ஒரு பள்ளி வாகன ஓட்டி அவர் இறந்து விடுகிறார். அவர் இறப்புக்கு முதல்வர் அவர்கள் இரங்கல் தெரிவிக்கிறார், மிகவும் வருந்துகிறார். ஒரு நாளும் எத்தனையோ பேர் இறக்கிறார்கள், எத்தனையோ பேர் பிறக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கும் அளவுக்கு அவர் இறப்பு ஏன் இருந்தது? நண்பர்களே, அவர் சம்பளம் வாங்குறார், வேலை பார்க்கிறார். ஆனால் எது சேவை என்றால் அந்த பள்ளி மாணவர்களை பத்திரமாக கொண்டு போய் சேர்ப்பது, பத்திரமாக அழைத்து வருவது. இதில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது அவர் அதை எப்படி சமாளித்தார்? அந்த மாணவர்களை ஏற்றிக்கிட்டு போகும்போது அவருக்கு திடீரென்று நெஞ்சு வலி வருகிறது. நெஞ்சு வலி வந்த அடுத்த வினாடி அந்த வாகனத்தை பத்திரமாக ஒரு ஓரமாக ஒரு மரத்தடியில் நிறுத்திவிட்டு அந்த வாகனத்திலேயே உயிரை விட்டு விடுகிறார். அவர் மிகவும் பத்திரமாக அந்த மாணவர்களை பாதுகாத்திருக்கிறார். இது மிகப்பெரிய சேவை அல்லவா? இப்போ மற்றவர்களுக்கு வந்து பொருள்தான் கொடுக்க வேண்டும் என்பது அல்ல, மற்றவர்கள் உயிரை காப்பாற்றுவது கூட ஒரு சேவைதான், அது ஒரு ஈகைதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மகாபாரதத்தில் கர்ணன் வந்து எப்ப ரொம்ப வருத்தப்படுவாப்புலன்னா, மற்றவர்களுக்கு எதுவுமே கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது மிகவும் வருந்துவார். அதற்காக தன் உயிரையே தானமாக அவர் கொடுப்பார். அப்போ ஈகைங்கிறது மிக உயர்ந்த விஷயம். அது பொருளாகவும் இருக்கலாம், சேவையாகவும் இருக்கலாம். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா நண்பர்களே, சாதலின் இன்னாது இல்லை இனிததுவும் ஈதல் ஈயா கடைங்கிறார். சாதலின் இன்னாதது இல்லை, சாவை விட மிக வருத்தக்கூடியது, துன்பம் தரக்கூடியது வேறு எதுவும் இல்லை. ஆனால் அதை விட துன்பம் தரக்கூடியது எது என்றால் இனிததுவும் ஈதல் ஈயா கடை. ஒருவருக்கு எதுவும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றால் அது அந்த சாவை விட துன்பத்தை தரக்கூடியதுங்கிறார். ஆகவே நண்பர்களே, மற்றவர்களுக்கு பொருளாக இருந்தாலும் சரி, சேவையாக இருந்தாலும் சரி, ஈகை என்பது மிக உயர்ந்த தத்துவம் என்று சொல்லி வள்ளுவர் கருத்தை அதில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.